என்ன, நான் வந்து இவங்களை குறை சொல்லணும் அவங்கள குறை சொல்லணும் இங்கே இந்த மாதிரி பிளான் பண்ணி நான் உட்காரலங்க. என்னோட வழி அதை போட்டுருங்க பார்த்தீங்களா, அதை போட்டுருக்கு பாருங்க, அதில் இந்த இடத்துல போட்டிருக்கோம் ஜானோட விடாமுயற்சி என்னோட வெற்றின்னு சொல்லி போட்டிருக்கேன். ஏன்னா அது எதுக்கு அதை போட்டிருக்கேன்னா என்னோட வலிங்க, என்னோட வலி. இப்போ என்னை விட்டீங்கன்னா நான் அழுகுற தண்ணி வந்து இந்த இடத்த ரொப்பிடும். அவ்வளோ வேதனை. என்னோட மனைவி வந்து நான் படுத்திருக்கப்போ இவர் இப்படி சொல்லிட்டாரு, இப்படி விட்டுட்டு ஓடிட்டாரு என்ன. இவர் எப்படி நம்ம என்னை விட்டு போனாரு? வெறும் 2 டிபி. அவருக்கு வந்து ஒரு படத்துக்கு வந்து எத்தனை ஆர்டிஸ்ட்டுங்க ஒரு படத்துக்கு எடுப்பாங்க? எல்லாமே தெரியும் உங்களுக்கு. ஒரு படம் எடுக்கணும்னா எத்தனை ஆர்டிஸ்ட்க்கு எடுப்பாங்க, வாங்குவாங்க ஒரு படத்துக்கு? ஒரு 5 ஆர்டிஸ்ட் வாங்கலாம், இல்லை 10 ஆர்டிஸ்ட் வாங்கலாம்.
ஆஹா, 2 ஆர்டிஸ்ட்க்கு மிச்ச பணம் 3 ஆர்டிஸ்ட்
28 ஆர்டிஸ்ட்க்கு என்னோட பில்லு இருக்கு.
28 ஆர்டிஸ்ட்.
28 ஆர்டிஸ்ட் வாங்கியிருக்காருங்க, 4 டிபி வாங்கியிருக்காரு. அவ்வளோ ஆர்டிஸ்ட்களையும் ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா சரி அதை விட்டுருவோம். இவ்வளோ ஆர்டிஸ்ட்க்கு எடுத்து நான் வாங்கி கொடுத்து கடைசியில் என்னை 2 டிபி ஆர்டிஸ்ட்ல கையில் கொடுத்துட்டாரு. இதான் போடா, நம்ம போய் தெரியாத பையா அப்படின்ட்டாரு. அந்த 2 டிபி ஆர்டிஸ்ட்க்கு தான் இன்னைக்கு வெற்றி விழா கொண்டாந்து நான் நிப்பாட்டிருக்கேன். 2 டிபி ஆர்டிஸ்ட்க்கு தான் இன்னைக்கு வெற்றி விழா வந்து நிற்கிது. அப்போ என்னோட உழைப்பை நினச்சி பாருங்களேன். என் மனைவி வந்து நான் வந்து வீட்டில் வந்து படுத்திருக்கேன். என்னோட மனைவி வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து நைட்டில் தூங்கிட்டு இருக்கேன். இந்த நைட்டில் வந்து காலையில் வந்து எந்திரிச்சோன்னா என்னை வந்து சரி ஓகே அப்படின்னாங்க. ஏன்னா என்னம்மா சொல்கிறாங்க என் ஒய்ஃபு, இல்லைங்க நைட்டு எமோஷனலே வந்து நீங்கள் படுத்தீங்க, எனக்கு பயமாக இருந்துச்சு, இடையில எழுந்திரிச்சு பார்த்தேன், நீங்கள் முண்டிட்டு இருக்கீங்களா, செத்து போயிட்டேனான்னு என்னை பார்த்துருக்காங்க. எங்கேயாவது நடக்குமாங்க? நான் தலைவர்கிட்ட சொல்லியிருக்கேன், எல்லாத்தையும் சொல்லியிருக்கேன். செத்து
இதோட என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த இப்போ சொன்னார் பார்த்தீங்களா, எல்லா பக்கமே யாரையும் கொடுக்க வேணாம் சொல்லிட்டான். டிஏ பண்ணுறது கொடுக்க வேணாம் சொல்லிட்டான், எடிட்டிங் பண்ண சொல்லிட்டான். எல்லாத்துக்குமே நான் ஃபோன் பண்ணேன். தற்க நேரம் ஒரு பொண்ணு ப்ரொடியூசர் பணம் போட்டு அவர்கிட்ட பணம் வாங்கிட்டு நீ எப்பறம் ஆர்டிஸ்ட் கொடுக்க முடியாது சொல்ல முடியும், நீ எப்பறம் டிஏ பண்ண முடியாது சொல்ல முடியும், நீ இப்போ ஆர்டர் கொடுக்கல வேறு மாதிரி யாரும் சொல்லி சொன்னா இல்லையா, ஒரே வார்த்தை தான்.
ஆமாம்.
நான் எவனுக்கும் பயப்பட சொல்லிட்டு நீ ஆர்டர்ஸ் கொடுக்கலையா, டிஏ பண்ணி அவருக்கு ஒப்படைக்கல, அவர் தான் பிடிச்சி அவர் வேலை செய்கிறான், பணத்தை கொடுத்துருக்காரு, டிஏ தான் அப்புறம் உடனே எல்லாமே கொடுத்து வாங்கி தான் நீ உங்கள் பொண்ணு பேசுகிறாரு.
அதாவது நான் இங்கே உட்காந்துருக்கேன், என்னால் நம்ப முடியலங்க. அதாவது எப்படின்னா நான் வந்து ஓப்பனாக சொன்னோம்னா, அதாவது என்னை உயிரை பணையம் வச்சு நான் நடிக்கணுங்கிற அந்த ஒரே நோக்கத்தினால தான் ஒரு சாதனை ஒரு சாதனை ஒரு சின்ன பிள்ளைய கூட இப்போ நீங்கள் எப்படி தட்டிங்கன்னா அதுவும் உங்களை தட்டும்.
எதிர்பார்க்குறேன் டிஏ பண்ணல.
ஆனால் நான் யாரையுமே தட்டலைங்க இது வரைக்கும். ஏன் இப்படி அவர் செஞ்சாருன்னு இது வரைக்கும் நான் அவரை போய் கேட்கல. ஏன் அப்படி செஞ்சேன்னு கேட்கல. ஏன் தெரியுமா? நான் அதுக்கு அவரை போய் நான் அவர் வேணான்னு போயிட்டாரு. அவர் வேணான்னு போனவரை போய் திருப்பியும் போய் நான் போய் இடிச்சு வம்பளுக்கு அங்கே வரல. நான் வம்பளுக்குன்னு நினச்சிருந்தேன்னா சட்ட ரீதியாக நான் போயிருப்பேன். எனக்கு அந்த அளவுக்கு எனக்கு ஆள் போல இருக்குது, பக்க வழக்கு செல்வாக்கு இருக்குது, 4 இடத்துல போய் சொல்லுவேன். ஏன்னா என் ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி என்கிட்ட நியாயம் இருக்குது, எவிடன்ஸ் இருக்குது, எல்லாம் எவிடன்ஸ் இருக்குது. அவர் எதுவுமே இப்போ நான் இவ்வளோ பேசுகிறேன்ல, இது எதுவுமே என்ன சம்மந்தம் இல்லாமல் என்னை பொய் சொல்கிறாரு, சம்மந்தம் இல்லாமல் போயின்றாருன்னா ஒன்றுமே பண்ண மாட்டேன். ஒரு பெரிய டிவியில் அவர் பென்ட்ரைவ் போட்டு வாய்ஸில் போட்டுருவேன். எல்லாமே இருக்குங்க. அவர் பேசுனதான்.
நான் ஒரு தடவை கூப்பிட்டேன், இவர் சொன்னதுக்கப்புறம் அவன் டேரக்டர் ஏன்னா அவரும் அந்த இருக்கிற
நான் ரெக்கார்டிங் பண்ணி அவரை பிளேம் பண்ணதுக்காக நான் செய்யல. என் போன்ல ஆல்ரெடி ரெக்கார்டிங் இருந்துச்சு. அவர் தவறு பண்ணோன்னே தோண்டி எடுத்துட்டேன், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. என் போன்ல வந்து அந்த போன்ல வந்து ஓப்போல எல்லாரும் ஆல்ரெடி எல்லாம் எப்பொழுதுமே கால் ரெக்கார்ட் ஆகும், அந்த மாதிரி போன் அது.
நான் பேசுகிறாரு
அப்ப இவர் சொன்னா, என்னடா இப்படி பேசுறா மனுஷன், இவ்வளோ தாயா பிள்ளைய பழகணுமே, நம்பி இவ்வளோ காசை போட்டு செலவு பண்ணுமே, கோடி கணக்கில் செலவு பண்ணுமே, இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரு. அப்புறம் இன்னொரு வார்த்தை சொன்னார் பாருங்க, பணம் சார் ப்ரொடியூசர் படம் எடுத்துட்டா படத்தை வந்து டைரக்டர் கொடுத்துருவார் சார். கொடுத்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் ப்ரொடியூசர் வந்து ஆஃபீஸ் போட்டு, நீங்கள் ஆஃபீஸே போடல, நான் அங்கே வச்சு வச்சு செஞ்சுக்கிட்டீங்க, ஆஃபீஸ் போட்டு நீங்கள் தான் வந்து ஆளுங்களை வச்சு ப்ரொடியூசர் ஆளுங்க தான் போய் எல்லாத்தையும் இடத்த பற்றி எல்லாம் விசாரிப்பாங்க, அதனால் வந்து நான் வந்து அதெல்லாம் செய்ய முடியாது சார். நான் கலைப்புலி எஸ் தானு சார், பாவம் லெஜன்ஸ், அவர் பேர் யூஸ் பண்ண தப்பாக நினச்சிங்க, அவர் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அவர் பேசுறதுக்கு. அவர் பேரை சொல்லி கலைப்புலி தானு சார், நான் அவர்கிட்ட கூட யார் இவர் ஒர்க் பண்ணா, யார் டைரக்டர் ஒர்க் சசிங்கிறவர் ஒர்க் பண்ணாருன்னா கூட படத்தை எடுத்து அவர் கையில் கொடுத்துட்டு வந்துருவார். அவர் பேசுறாரு பாருங்க பேச்சு, என்னமோ பெரிய 50 படம் எடுத்து சாதிச்சவர் மாதிரி பேசுறாரு, கொடுத்துட்டு வந்துருவாராம். எனக்கு ஷாக் ஆயிருச்சு, என்னடா இவ்வளவு பழகின ஆள் இப்படி பேசுறாரு, என்ன சசி அப்புறம் என்ன சார், நான் ஏன் தெரியுமா சார் வரேன் உங்களுக்கு சார், நீங்க திருச்சி சார், நீங்க திருச்சி, நீங்க அங்கிருந்து வரணும்ல, உங்களுக்கு சிரமமா இருக்கும், புதுசு சார், உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது சார் சினிமால.
யாரும் இருந்தா விடுவாங்க அவனை.
அதுக்காக தான் நான் வந்து என் வேலையை விட்டுட்டு அவர் வேலையை விட்டுட்டான். ஏன்னா 2.5 வருஷமா அவருக்கு மாசம் வீட்டு வாடகை, அவருக்கு சாப்பாடு, அவர் குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனை, அவரோட தங்கச்சி புள்ள, அவர் தங்கச்சி பொண்ணு இப்ப இறந்துருச்சு, சூசைட் பண்ணி இறந்துருச்சு. அந்த பொண்ணுக்கு கூட அதுக்கு ஃபீஸ் கட்டுறது நான் தாங்க. அது பிஎல் படிக்குது, அதுக்கு ஃபீஸ் கட்டுறது நான். அந்த பொண்ணு பாவம், ஏதோ குடும்ப சூழ்நிலை, அந்த பொண்ணு அவங்க சூழ்நிலை ஏதோ உடம்பு ஏதோ ப்ராப்ளத்தில் இறந்துருச்சு. அந்த சூழ்நிலை கூட நான் வந்து உதவி செஞ்சேன். ஆனா அப்பேற்பட்ட நான் என் சகோதரன் மாதிரி அவங்க வீட்டில் இருக்க பொண்ணை வந்து என் தங்கச்சி மாதிரி என் குடும்பம் மாதிரி நினைச்சு அவ்வளோ சந்தோஷமா அவங்க வீட்டில் பழகினேங்க. என்னை ஒரே செகண்ட்ல அப்படியே தூக்கி போட்டாருங்க. ஏன் என்ன சசி இது படத்தை விற்கணும்ல சசின்னு கேட்டதுக்கு ஒரே வார்த்தை சொல்லிட்டாரு, நாங்க இப்படிதான் கொடுத்துட்டு போவோம், நீங்க தான் என்ன சொல்றதுனே தெரியலங்க. எப்படி அடிச்சாங்க தெரியுங்களா? போற ஸ்பீட்ல ரிட்டர்ன் வந்துருவேன், இப்படி வேகமா போவேன், வேகமா போற ஸ்பீட்ல அடிச்சு வந்து விழுவோம் பாருங்க, டம்மு டம்முன்னு வந்து விழுவேன். ஏன்னா நான் புதுசு, நான் புதுசு, நான் புதுசுன்னு அடிப்பாங்க பாருங்க. நான் எல்லாத்தையும் பர்ஃபெக்டா காசு கொடுத்துருக்கேன், ஆனா எல்லா இடத்துலையும் பெண்டிங் வச்சிருக்காரு. கடைசியில வவுச்சர் புக்கு காணாம போச்சு சொல்லிட்டாரு. அதுவும் அவர் சொன்னது என்ன ரெக்கார்டிங் இருக்கு, எல்லாமே வச்சிருக்கேன். அவர் தேடி வச்சதை 386 ரெக்கார்டிங் வச்சிருக்கேன். ஏன் இதை வந்து நான் சொல்லணும்னா, இதை எனக்கு மனசு வலிங்க. இன்னைக்கு வந்து இன்னைக்கு சினிமாவில் வந்து சாதாரணமாக ஒரு படம் எடுக்கிறது கஷ்டம். அந்த படம் எடுத்து அதை போராடி வெளியே இருக்கணும். நான் ப்ரொடியூசரே கிடையாதுங்க. நான் ப்ரொடியூசராக ஜெயிக்கணும்னு இங்கே வரல. நான் ப்ரொடியூசர் கிடையாது, நல்ல நடிகராக வந்தேன். இப்படி ஒவ்வொரு நடிக்கிற வந்த ஆர்வம் உள்ளவரை டைரக்டருக்கு வந்து ஒருத்தர் பணம் எடுத்து கஷ்டப்பட்டு வந்து, ஏங்க ப்ரொடியூசர் வந்து யாருங்க, நான் ஈஸியாக ஒன்று சொல்கிறேங்க, ஒரு விஷயம் என் மனசில் உள்ளதை. எல்லா ஊர்லேயும் பணத்தை சூட்கேஸில் வச்சுக்கிட்டு, யாரா டைரக்டர் இருக்கீங்களா, யாரா டைரக்டர் இருக்கீங்களா, யாரா டைரக்டர் இருக்கீங்களா, நல்ல கதை இருக்கா, நல்ல கதை இருக்கா, நல்ல இது இருக்கா, அப்படி இருக்கா, படம் எடுக்க வந்திருக்கேன், என்கிட்ட 50 லட்சம் இருக்கு, 1 கோடி இருக்கு, அதுக்குள்ள யாரும் கதை வச்சிருக்கா அப்படின்னு எந்த ப்ரொடியூசருமே கிடையாதுங்க சினிமால.
டைரக்டர் தான் எவனாவது ஒருத்தன் பழகி பழகி அவனை பார்த்து இவனை பார்த்தா, ஆமா சார் அருமையா வச்சிருக்கேன் சார் ஒரு சப்ஜெக்ட், எங்க அருமையா வச்சிருக்கேன், அப்படி வச்சிருக்கேன் சப்ஜெக்ட். இந்த சப்ஜெக்ட்ல இருந்து உங்களுக்கு எடுத்து கொடுத்தா அந்த படம் வந்து இந்த சதுரங்க வெட்டுற படம் வச்சு பார்த்தீங்களா? டேய் வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா அடுத்தவன் ஆசையை தூண்டி விடணும்டா, அதை பார்த்துட்டு வந்துடுறாங்கன்னு நினைக்கிறேன். அழகா ஒரு சின்ன சொன்னா பார்த்தீங்களா, ஒரு வாட்ச் ஒருத்தன் போய் 100 ரூபா கேட்க சொல்லுவாப்ல, அந்த ஹீரோ கேட்க சொல்லுவார். அவர் போய் ஏ அசந்து பசிக்குது காசு கொடுங்க, போயா அப்படின்னுவான். இவன் கேட்டான், கையில் என்ன போட்டிருக்க வாட்ச், எவ்வளோ அது வாட்ச்? 100 ரூபா. இதை போய் அவர்கிட்ட போய், சார் இது 1000 ரூபா போகும் சார் அந்த வாட்ச், என்ன சிங்கப்பூர் வாட்ச் சார், இப்போ தான் வாங்கிட்டு வந்தேன், அவர் சொன்ன வீட்டுக்கு போய் மணியாட்டு பண்ணிடுறேன் சார், இதை வந்து நீங்கள் ஒரு 1000 ரூபா போகும், 500 ரூபா கொடுங்க சார். அவரு பாருங்க, அந்த மாதிரி தான் அந்த ப்ரொடியூசர்.
Half an hour ஆயிடுச்சு. Question and answer.
Array அவன் ஏமாறான் பாருங்க, அவன் தான் ப்ரொடியூசர். 1000 ரூபா போடுறான், 500 ரூபாய்க்கு போறான், மொக்க மொக்க சரிடா வான்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுறான், டக்குன்னு இவன் 400 ரூபா தரேன், 400 ரூபா தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கொடுத்து அதை வாங்கிட்டு வீட்டில் போய் சொல்லுவார், பாரு 1000 ரூபா போல 400 ரூபாய் வேண்டாம் மொக்க பயில, நீங்க தான்டா அவனை மொக்கையா போட்டாலும் வீட்டுக்கு போய் தான் தெரியும். என்ன சதுரங்க வேட்டையோட படம் இது எதுக்கு இந்த படம் எடுத்தாங்க? இந்த படம் எதுக்கு எடுத்தாங்க? அந்த படத்துல எடுத்த டைரக்டர் வந்து அப்படிப்பட்ட ஆள் கிடையாதுங்க, இப்படிலாம் ஏமாத்துவாடா, நீ அவேர்னஸா இருந்துக்கிறான்னு சொன்னது. என்ன மாதிரி முட்டாப்பழம் தான் தெரியலையே, என்ன மாதிரி முட்டாள் தெரியலையே எனக்கு தான். அப்படி அப்படி இப்படின்னு வந்துடுறோமே. வந்துட்டு இது நான் இதை வந்து நான் வந்து சிரிச்சுட்டு சொல்றதா இல்லை அழுதுட்டு சொல்றதா எனக்கு தெரியல. ஏன்னா சிரிச்சுட்டு சொல்லிடுறேன் நான்.
சிரிச்சுட்டு சொல்லுங்க, அதான் பெஸ்ட்டு. அதுதான்
ஏன்னா இது எனக்கு என்ன, இதனால எனக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்லைங்க. இதனால எனக்கு இப்போ ஒருத்தர் சொன்னாரு, வரப்போ ஒரு நண்பர் சொன்னாரு,
மோனே.
Chilli chilli.
இப்படிலாம் நீங்க போய் ப்ரெஸ் மீட்ல பேசுனீங்கன்னா புதுசா இருக்க வளர்ந்து வர டைரக்டர்ஸ்லாம் அவங்களுக்கு வாய்ப்பு தர மாட்டாங்க அப்படின்னு சொன்னாரு. நான் திருப்பி அவங்களுக்கு சொல்றேன், அப்பேற்படுற டைரக்டருக்கு நான் நடிக்காம இருந்துட்டு போயிடுவாங்க, அவ்வளவுதாங்க. நான் கூலி வேலை செஞ்சுக்குவேன், செஞ்சுக்கிட்டு நான் ரோட்ல நின்றுட்டு ஆடுறா ராமா ஆடுறா ராமா ஆடுறா ராமான்னு ஆடிட்டு என் வாழ்க்கையை கழிச்சு போயிடுறேங்க. ஏன் கண்ணுக்கு தெரிஞ்சு ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சு நான் ஏன் வந்து ஏமாந்துக்கிட்டு வந்துக்கிட்டு கருவறை முதல் கல்லறை வரைக்கும் சில்லறை தேவைன்னு உலகத்தே தெரியும். பணத்தை புதைக்கணும் கூட காசுன்னா புதைக்க முடியாது, அது கண்டிப்பா. அது அந்த வார்த்தைக்காக இதை நான் யூஸ் பண்றேன். அப்படி இருக்க சூழ்நிலையில ஒரு ப்ரொடியூசர் வந்து பணம் போட்டிருக்காரு, அதுல தான் நம்ம ஷூட்டிங் போறோம், இடத்துல நடிக்கிறோம், எல்லா இடத்துலையும் உட்காடுறோம், சாப்பிட்றோம். இங்கன்னா காத்தே வரல, ஃபேனை போடு, ஏசியை போடு. ஏன்னா நானும் நடிகை வரப்பேன், நானும் சொல்லிடுறேன், யாருமே கேட்க மாட்டேன், சொல்லிடுறேன், நானும் சொல்லிடுறேன். ஏசியை போடு, ஏன் இங்க இல்லை, ஏன் நான் நடந்து வர மாட்டேன், கால் டாக்ஸிலாம் கிடையாது எனக்குன்னு, அந்த ஓலோ போட்டு தனியெல்லாம் நான் வரணும், அது மாதிரிலாம் வரணும், இது மாதிரிலாம் வரணும்னு கேட்குறீங்களே, அதான் காசு யாரு? ப்ரொடியூசர் தான் காசு கொடுக்குறாரு. அந்த ப்ரொடியூசருக்கு கொஞ்சம் கூட விசுவாசமே இருக்க மாட்டீங்களா? அந்த ப்ரொடியூசர் நாசமா போயிடணுமா?
இந்த படம் முடிஞ்சுங்க, இந்த படம் முடிஞ்சிச்சு. நல்ல 3 படம். இந்த படத்தை வந்து அந்த 2 மணி நேரம் 12 நிமிஷம் படத்தை நான் ரிலீஸ் பண்ணியிருந்தேன்னா, இப்போ இந்த படத்தில் பாருங்க, நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு. இந்த படம் நல்லா இருக்குங்க, இந்த படம் நல்லா இருக்கு, இந்த படம் நல்லா இருக்கு. அந்த பேர் வாங்குறது அவருக்கு தான் நல்ல பேர் வரும். இப்போ வந்து இந்த படத்தை வந்து அவருமே ரிலீஸ் பண்ணா இப்போ அந்த வந்திருக்குமா, என்ன சொல்லியிருப்பாங்க? என் போட்ட காசு லாஸ்லாம் அப்புறம் இருக்கட்டும், முதல் இவ்வளோ பேர் உழைச்சாங்களே டெக்னீஷியன் ஒருத்தர் பேசுறாரு, ஒவ்வொருத்தரும் அங்கே டெக்னீஷியன்லாம் எனக்கு ஆப்போசிட்டா டெக்னீஷியன் சரி, அங்கே படத்தில் நடிச்சவங்களும் என்ன எதிரியை பார்க்குறேன் பார்த்தாங்க. டைரக்டர் இப்படி ப்ரொடியூசர் ஏமாத்திட்டாரா ஏமாத்திட்டாரா ஏமாத்திட்டாரான்னு பார்த்தாங்க. அவங்க கொஞ்சம் கூட யோசிக்க வேணாம். இந்த மாதிரி வந்து ப்ரொடியூசர் காசு போட்டாரு, இது போட்டு எடுத்தா அவர் காசு நம்மளும் ஒரு 100 ரூபா கொடுத்து ஒரு பொருளை வாங்கிட்டு வந்தா அது பொருளை கணக்கு கேட்போமே. நான் அதே மாதிரி தான் அவன் கோடி கணக்கில் படத்தை போடுறான், அவன் கேட்க மாட்டான். நம்ம ப்ரொடியூசர் பாவமாங்க, அவன் ஒரு தீண்ட குச்சரம் வைக்கான் ப்ரொடியூசர், அந்த காசு போடுறாங்க. அவனுக்கு வந்து அந்த உணர்வை கொடுக்கணும் அந்த ப்ரொடியூசருக்கு. என்னங்க டைரக்டர் முதல் சிந்திக்கணுங்க, முதல் சிந்திக்கணும். மனுஷன் இந்த மனுஷன் எப்படி அந்த மனுஷன் எப்படின்னு எல்லாம் அந்த காசுல தான் வாங்கி நம்ம வாழ்ந்தோமே, இப்படி அநியாயமா நம்ம ஒருத்தரை போய் கைவிட்டு போயிட்டோமே. இந்த 2 TB RCB அவர் கொடுத்துருக்காரு. இதுல ஒருத்தர் சொல்றாருங்க, அந்த படத்துல நடிச்ச ஒருத்தர் சொல்றாரு, ஒருத்தர் சொல்லி சொல்லி என் காதுக்கு வருது, என்ன சொல்றாரு, எங்க டைரக்டரு அவரை சென்சார் கூட பண்ண விட மாட்டாரு, அதுக்கப்புறம் அவர் படத்தெல்லாம் ரிலீஸ் பண்ண முடியாதுங்க, அதுக்கெல்லாம் ஆப்பு வச்சுட்டாரு எங்க டைரக்டர். தெரியுமா யாரு? இன்னொரு வார்த்தை சொல்றேன் பாருங்க. இந்த எடிட்டிங் பண்ணிட்டு வந்தேன்னு சொன்னால, ட்ரிம் பண்ணி வச்சுட்டு வந்துட்டேன். எடிட்டரை வந்துட்டு நான் ஒரு 2 நாள் கழிச்சு தான் ஊருக்கு போயிட்டு 2 நாள் கழிச்சு போறேன். அப்போ என்ன பண்ணிருக்காரு இவர், அமைதியாக போய் எடிட்டரை போய் படம் பார்த்துருக்காரு. நான் ட்ரிம் பண்ண படத்தை பார்த்துட்டு நான் அடுத்த நாள் அவர்கிட்ட பேசினேன். ரசி இது மேலே ட்ரிம் பண்ணியாச்சு, நான் வந்து சார் அது உங்கள் விருப்பம் சார், படத்தை போட்டிருக்கீங்க, கஷ்டங்கிறீங்க, அதனால் நீங்கள் இது பண்ணிக்கங்க சார், எனக்கு அது பிரச்சனை இல்லை. அப்புறம் வந்து அந்த ட்ரிம் பண்ண படத்தை பார்த்தேன், கண்டிப்பாக ஃப்ளாப்பு சார். இப்ப பாத்தீங்களா ஒரு படம் வெற்றி விழா கொண்டாடிட்டு இருக்கோம் பாத்தீங்களா? இங்கு மிருகங்கள் வாழும் இடம். இதை வந்து ஒரு எடுத்த ஒரு டைரக்டர் அவர் சொல்றாரு இந்த படம் ஃபிளாப்புங்கிறாரு. அதுக்கும் ஆதாரம் இருக்கு. அவர் எங்கேயுமே தப்பிக்க முடியாது. குதிரை முடி மாதிரி அவர் நாக்கு எங்கிட்டு திரும்பினாலும் குத்தும், எங்கிட்டு போய் சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாத்துக்கும் எவிடன்ஸ் இருக்கு. அவர் என்கிட்ட பணம் வாங்கலன்னு சொன்னதுக்கும் அவர் பணம் வாங்கினதுக்கு எல்லாத்துக்கும் எவிடன்ஸ் இருக்கு. நான் அவர்கிட்ட போய் சண்டை போடுறதுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அவரை வந்து எனக்கு பக்கத்துல நிகரா நினைக்கிறதுக்கு தகுதி இல்லை.
சார் சார் சார், இது வெற்றி விழாவா இல்ல வந்து டைரக்டரை குறை சொல்ற விழாவா?
இல்ல எனக்கு இல்லைங்க, இல்ல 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 அவர் கேட்ட இல்ல நீ கேட்ட கேள்வி அருமையான கேள்வி.
இல்ல அவர்
எல்லாருக்கும் பொதுவாக சொல்றேன், அவர் சாரு கேட்டது அருமையான கேள்வி.
கொஞ்சம் சின்ன சின்னதா சொன்னீங்கன்னா கேள்வி பதில நாங்க நல்லா போலாம்.
இல்ல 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 சார், இல்ல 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 ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், தப்பா நினைச்சுக்காதீங்க.
வெளியே போடா, வெளியே போடா.
அவர் கேட்ட நல்ல கேள்விதான். என்னங்க இதை வந்து வெற்றி விழாவா இதை பேசிட்டு இருக்கீங்க? வெற்றிங்கிறது என்னன்னு தெரியுங்களா? இல்ல வெற்றிங்கிறது என்னன்னா, இல்ல இல்ல வெற்றிங்கிறது என்ன?
தோல்வியில தான் வெற்றியே வரும்.
அது வெற்றி இல்லை, அது எவ்வளவு கஷ்டப்பட்டு சேர்றது பேர் தான் வெற்றி. அந்த வெற்றியை தான் நான் சொல்றேன், அவ்வளவுதான். அதனாலதான் இந்த எக்ஸ்பிளைன் பண்றேன். ஒருத்தர் குறை சொல்லணுங்கிறதுக்காக இல்ல, இதை எக்ஸ்பிளைன் பண்றேன். இதான் மேட்ரு. அப்ப எனக்கு வந்து வாய்ப்பு கிடைக்காதனால இவர் பழக்கம் பண்ணால இவர் என்ன சொன்னாரு, சரி சார் நான் கதை எடுப்போம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணாரு. பேசினாரு, எவ்வளவு செலவாகணும், சின்ன ஒரு பட்ஜெட் ஒன்று சொன்னார். அந்த பட்ஜெட்டா சரி நான் ரெடி பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்றப்ப அப்போ ஒரு நட்பு ரீதியாக தான் உள்ள டிராவல் பண்ணோம் ஃபர்ஸ்ட். அதான் இப்பதான் கத்துக்கிட்டேன், அது நட்பு ரீதியாக டிராவல் பண்ண தொழில். அப்ப தொழில் நான் பண்ணல, அதுக்கு முழு தப்பு. அவரை முழுசா நம்பினதான் என்னோட மிகப்பெரிய தப்பு. அவரு அதுக்கு ஒருத்தவளா இல்லையா அப்படிங்கிறத நான் அதை யோசிக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு அந்த அளவுக்கு ஞானம் வரல. அப்ப எனக்கு வந்து அவரை நம்பினேன், நான் அவரை நல்ல நட்பா நம்பினேன், நல்லா நேசிச்சேன். அதனால வந்த சூழ்நிலை தான். மித்தபடி நான் ப்ராப்பரா செஞ்சிருந்தேன். நான் ப்ரொடியூசரா இப்போ எல்லாரும் ப்ரொடியூசர் இருக்காங்கல்ல, அவங்களாம் வந்தா என்ன பண்ணுவாங்க, கூப்பிடுவாங்க, அக்ரிமெண்ட் கிட்ட கூட எல்லாத்தையும் அக்ரிமெண்ட் போடுவாங்க, இவ்வளோ எவ்வளோ அமௌண்ட் பேச. எனக்கு எதுவுமே தெரியாதுங்க. நான் அவரு கூட படம் ஆரம்பிக்கப்ப எனக்கு ஒண்ணுமே தெரியாது, ஜீரோ. எனக்கு நடிக்க மட்டும் தாங்க தெரியும், வேற எதுவுமே தெரியாது. போஸ்ட் ப்ரொடக்ஷன் என்னன்னு தெரியாதுங்க. எனக்கு போஸ்ட் ப்ரொடக்ஷன் என்ன, 24 கிராஃப்டா எத்தனை கிராஃப்ட்னு தெரியாது, கேமரா எது தெரியாது, எதுவுமே எனக்கு தெரியாதுங்க. இன்னைக்கு எல்லாமே இந்த கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமா காலமா தான் நான் கத்துக்கிட்டு இருக்கேன்.
ஒன்லி நடிக்கிற ஆர்வத்துல தான் ஒரு ப்ரொடியூசர் ஆன தவிர
அவ்வளவுதான் வந்தார் அவளே. ஆர்வ கோளாறுன்னு வாங்கல, நான் தான் ஆர்வ கோளாறு.
நீங்க இல்லை, எல்லாருமே அப்படிதான்.
கிளைமேக்ஸ்ல பர்ஃபார்ம் பண்ணி அதுக்கு என்ன ரிஹர்சல் பண்ணீங்க?
இல்லை, இப்போ இவர் வந்து ஆக்சுவலாக பணத்தை போடுறது அப்புறம் இவர் வந்து நடிகனாக ஆகணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் டைரக்டர் நம்பி பணத்தை போட்டு ஒரு ஹீரோ ஆகுறது ஆனார் தவிர பட் கதை கேட்டல ஒரு படம் எடுக்கல. யாருன்னா ஒரு முறையை எல்லாத்தையும் எழுதி யார் டெக்னீஷியன், யார் ஃபைட்டர், யார் எடிட்டர்லாம் கேட்டு பண்ணல. நடிகருங்கிற ஆர்வத்தில் இவர் அந்த இதில் ஆசையில் சரி நம்ம இவன் நம்பி எடுக்கலாம் சொல்லி படத்தை எடுத்து படத்தை போட்டு நீங்கள் வந்து வெற்றி விழாவில் இவ்வளோ குமுறாருன்னா அவர் பாதிச்சிருக்காரு மோகன்.
ப்ரொடியூசர் சார், இப்போ வந்து வெற்றி விழாவில் சரி
ப்ரொடியூசர் சார்னு சொல்லாதீங்க சார், ஃபைன் சொல்லுங்க, எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கும்.
சரி ஓகே சரி ஓகே சார்.
நடிகர்னே கூப்பிடுவாங்க, நடிகர் பைஜான்.
நடிகர் ஆக்டர்னு சொல்லுங்க. இந்த ஒரு நிமிஷம் அவரு.
என்ன ஒரு விஷயம்னா, இப்போ வந்து இங்கேயும் மிருகங்கள் வாழும் இடம், சரிங்களா? நீங்கள் தான் எல்லாம் எடிட் எல்லாம் நீங்கள் தான் பண்ணீங்க. அப்போ இருந்தும் ஏன் ஏ வந்தது?
அதாவது அதான் சார் அன்னைக்கு சொன்னீங்க, அன்னைக்கு வரலையோ, அன்னைக்கு இதுல சென்சார் ஆஃபீஸ் போயிருந்தேன் சார். அப்போ ஏர்வா சார் உள்ள கூப்பிட்டாங்க.
இல்லை வந்தாப்புல அன்னைக்கு வந்திருந்தாரு.
வந்தீங்களா?
இல்லை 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 இல்லை
இல்லை, அன்னைக்கு வந்து
இல்லைப்பா, நீ தான் வந்து எங்களை கேள்வி கேட்டப்பா.
நான் இல்லை சார்.
படம் அன்னைக்கு வந்து படம் பார்த்துட்டு நான் வெளியே உட்காந்துருந்தேன். வெளியே உட்காந்த அப்புறம் கூப்பிட்டாங்க. உள்ளே போனோன்னே, சார் நாங்கள் வந்து உங்களுக்கு ஏ சர்டிஃபிகேட் தான் கொடுத்து பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னாங்க. என்ன சார் இந்த படத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் அவங்களுக்கும் நிறைய வாக்குவாதம் வந்துச்சு. அது நான் அன்றைக்கே சொல்லியிருப்பேன், நிறைய வாக்குவாதம் வந்துச்சு. அவங்க ஏ சர்டிஃபிகேட் தான் கொடுப்பேன் அப்படிங்கிறப்ப முக்கியமான ஒரு 2-3 சொன்னாங்க. இந்த டைரக்டருங்கிறத சொன்னார்ல, இப்போ அவர் எடுத்ததுலேயே 2-3 சீன் தான் கொஞ்சோண்டு நல்லா இருந்துச்சு, அதே தான் அவங்க எடுக்கணும்னு சொல்கிறாங்க. நான் என்ன பண்ணுறது? அப்புறம் எடுத்த அந்த படத்தில் ஒன்றுமே இல்லை, நான் போட்ட காசு டம்மி, நானும் வெளியே வர முடியாது, போடா, மானியம் கிடைக்காது, மானியம் தான் கிடைக்காது, வாழ்க்கையே போச்சு இதில், இல்லை மானியம் என்ன தரா பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வேணாம்னு விட்டுட்டு போ ஏதோ ஒன்று சர்டிஃபிகேட் வாங்கிட்டு. ஏன்னா அது அந்த நிமிஷம் வரைக்கும் அதுக்கு முன்னாடி என்ன தெரியுங்களா, எனக்கு என்ன பயம் தெரியுங்களா, இவர் வந்து வேற ஏதாவது, ஏன்னா நான் இப்போ திரும்பி சொல்லலை, சினிமாவை நான் கற்றுக்கல, நான் சினிமா இப்போ கூட நான் முழுசாக கற்றுக்கலன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் தான் கற்றுருக்கேன். அந்த சென்சார் அதுக்குள்ளே போகிறது கூட இவர் வேற ஏதாவது தடை பண்ணி சென்சார், ஏன்னா இவர் சொன்னா பார்த்தீங்களா சென்சார் எப்படி வாங்கிறாரு பார்க்கலாம் அப்படிங்கிறப்ப எனக்கு வந்து எனக்கு பயம் இருக்குமா இருக்காதாங்க. நான் வெளியூர்காரன், எனக்கு சினிமா பற்றி
சார் அவ்வளோ பெரிய ஆள் யார் சார்? அவ்வளோ பிளாக்மெயில் பண்றாரு. அவருக்கு எத்தனை படம் சார் எடுத்திருக்காரு அவரு?
எடுக்கல சார் அவரு.
அப்புறம் ஏன் சார் நீங்க வந்து
சார் இல்லை சார், நான் சொல்றேன் சார், நான் வந்து உங்க சாதாரண வந்து சொல்றேன்.
இல்லை இல்லை, அவர் என்கிட்ட வந்த அப்புறம் ஃப்ரீ ஆகிட்டாரு.
இல்ல என்னன்னா சார், நீங்க ஒவ்வொரு இடத்துலயும் லாக் பண்றேன் லாக் பண்றேன் லாக் பண்றேன்றீங்க.
ஆமாம்,
அவர் சங்கர் அசிஸ்டன்ட்டும் கிடையாது, மணிரத்ன அசிஸ்டன்ட்டும் கிடையாது. எந்த படம் எடுத்திருக்காத சொல்லுங்க. நீங்க எல்லாத்தையும் இப்ப நீங்க ஏமாந்துட்டு இங்க வந்து கதர்னா என்ன சார் அர்த்தம்?
இல்லை இல்லை அதான் இல்லை சார், நான் திருப்பி சொல்றேன் பாருங்க. நான் வந்து அவர் என்னை விரட்டி விட்டார்ல, விட்டுட்டு போயிட்டார்ல சார், அனுபவம் இல்லை சார், நான் விரட்டி விட்டேன்.
முதல்ல சினிமாவில் அனுபவம் இல்லைன்ட்டாரு.
எனக்கு என்ன ஆச்சுன்னா என்ன பண்ணேன், நேராக போய் ஒரு ஃபோட்டோ ஸ்டில்ஸ் விட்டேன். ஒரு அஜித் குமார் அந்த பையன் பேர். அந்த பையன் வந்து நம்ம படத்தில் வந்து ஸ்டில்ஸ் விட்டுக்கிறான்னு சொல்லி ஆரம்பத்தில் வந்திருந்தாப்புல. அப்புறம் ரைட் ஓகே அது இருக்கட்டும். அந்த பையன்கிட்ட போய் அந்த ஃபுட்டேஜ்லாம் கொடுன்னு சொல்லி கேட்டேன். போய் கேட்டதுக்கு அவர் என்ன சொன்னார், இது மாதிரி டைரக்டர் சார் அவர்கிட்ட கேட்க இல்லை டைரக்டர் பேரை மாற்றியாச்சு இல்லை, அதனால் அதை மாற்றிட்டு என் பேர் ஃபைன் ஜான் போடப்பான்னு அவர் சொல்கிறேன். சொன்னு அவர் சொல்கிறாரு, டைரக்டர் சார் கேட்கணும் அப்படின்னாப்புல. சரி சார் கேட்டுட்டு சொல்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டு வந்துட்டேன். சார் டைரக்டர் கேட்டேன் சார், அவர் வந்து பேரெல்லாம் எடுத்தீங்க அவ்வளோதான், நான் அவனை அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன் அப்படி ஒரு மிரட்டு கொடுக்காதீங்க அப்படின்னு.
எதுவுமே கொடுக்காதீங்கன்னு சொல்லிட்டாரு.
நான் என்ன பண்ணிட்டேன், நேராக சங்க சாருக்கு ஃபோன் பண்ணிட்டேன். சார் என்ன சார் இப்படி, அப்போதான் நேராக சாரை வந்து நான் பார்த்தேன், இந்த மாதிரி நடக்குது போகுது வருது இது மாதிரிலாம் சொல்றாரு அவர் போறான்னு சொல்லி சொன்னேன். சொன்னதுக்கு அப்புறம் தான் சார் கூப்பிட்டு அவன்கிட்ட பேசினார். அப்போ சொன்னப்ப அவன் என்ன ரிப்பேர் பண்ணானா, சார் 36 நாள் ஷூட்டிங் நடிச்சார் சார், டெய்லி 1000 மணிக்கு 36,000 ரூபா சார் கொடுத்தாரு, அவர் 10 பைசா வாங்கல சார், எனக்கு பணம் கொடுக்க சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லி அப்புறம் தான் பிரச்சனை அவர் பண்ணி விட்டார்.
சரிங்க சார், இப்ப 3 நாள்
கேட்ட சார் உண்மையுமே சரியான கேள்வி கேட்டார். இப்போ பாருங்க சார், அப்புறம் பாருங்க, இந்த படத்தை எடுக்கவே முடியாது, சென்சார் பண்ணவே முடியாது, ரிலீஸ் பண்ணவே முடியாது. நான் 3 நாள் ஓட்டிருக்கேன் சார், 30 தேட்டர் 3 நாள் ஓட்டிருக்கேன் சார். இந்த தைரியத்துக்கு தான் சார் இந்த வெற்றி விழா.
நான் ஒரு கேள்வி சார். சார், டைரக்டர் பேர் போடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாரு. மறுபடியும் எழுத்து ஏற்றி எஸ்எஸ்சி கொண்டு
அதுக்கப்புறம் அதையும்
நான் தான் போட
அதுக்கு பதில் சொல்லுங்க.
சார் அதையும் சொல்லிடுறீங்களா?
நான் தான் போட சொன்னேன்.
இவர் தான் சார் தான் சொன்னார் போட சொல்லி.
1000 இருந்தாலும் வந்து அவன் வந்து நல்லவனோ கெட்டவனோ, அந்த படத்தில் நீங்கள் நடிச்சிருக்கீங்க, பிடிச்சிடாதீங்க, அந்த படத்தை விட்டு நாளைக்கு ஒரு டைரக்டர் பேரில் உங்கள் பேர் வேண்டாம், நீங்கள் நடிகர் அடுத்து பிடிச்சா இருங்க அப்படின்னு சொன்னோன்னே நான் தான் போட சொன்னேன்.
அன்பு செல்வன் சார், நீங்க எல்லா இடத்துலயும் கத்தி கதறீங்க, ஏமாறாதீங்க ஏமாறாதீங்கன்றீங்க.
ஆமாம்,
இது மாதிரி ஃபோன் வரும்போது நீங்க உங்களுக்கு என்ன தோணும்? திட்டுவீங்களா அவங்கள?
பயங்கரமாக திட்டுவேன். நான் இப்போ மாதிரி ஹார்ட் டிஸ்கில் இவர் இப்போ படம் எடிட்டர் சொன்னார்ல, ஒரே வார்த்தை கடை, ஏய் நீ யார் அப்படின்னு எடிட்டர் நீ
என்ன திட்டுவீங்க? இல்ல இல்ல அவங்கள இல்ல, டைரக்டர் யார் பாதிக்கப்பட்டு வராங்களோ அவங்கள கேட்குறேன்.
அவனை எல்லாமே தெரியும். ஏன்டா அப்படி பண்ண சார், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏய் உனக்கு படமே அனுபவம் இல்லைன்னு ஏன்டா அப்படி பண்ணுறேன்? இல்லை சார் நான் நல்லா தான் இருந்தேன் சார், அதை எடிட் அவர் தான் சார் சரி பிடிச்ச சரியில்லைன்ற ஒரே வார்த்தை.
சரி, ஆக்ஷன் ரியாக்ஷன் மட்டும் ஏன் அவ்வளோ சப்போர்ட் பண்றீங்க?
எதுக்கு
மற்ற எதுக்குமே சப்போர்ட்? ஏன்னா இப்போ சொன்னீங்க, நீங்க சால்வ் பண்ணும்போது ஒரு விஷயம் சொன்னீங்க, எல்லாரும் பண்ற தப்பும் பண்ணுங்க, நாங்க எங்க சைடுல வந்தா மட்டும் நாங்க பாத்துக்கிறோன்றீங்க, மற்ற எல்லாத்தையும் கேட்கறேன்னு சொல்றீங்க, என் சைடுல வந்தா மட்டும் நான் பாத்துக்கிறேன்னு தான் சொல்றீங்க, ஏன் நான் கேட்க மாட்டேன்னு சொல்ல மாட்டீங்க?
ஏமா என்ன என்னது எனக்கு யார் சொன்னா நீ சொல்லு சொல்லு சொல்லு.
நீங்க இப்ப சொன்னீங்க சார் சால்வ் போடும்போது, சரிங்களா, ஆக்ஷன் ரியாக்ஷன் இருக்கும் போது
ஆ ரெண்டுமே செய்வான் பாரு.
சார் சார் ஒரு நிமிஷம்.
ஒரு நிமிஷம் இருங்க, ஒரே ஆள் ஒரு
இல்லை இல்லை இப்போ இல்லை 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 நான் என்ன சொல்லிடுறேன், இப்போ வந்து எனக்கு வந்து அவர் அறிமுகப்படுத்தினார், ரஜினி சார் அறிமுகப்படுத்தினார். என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் தானே சார் அவர் கொடுக்குற சர்டிஃபிகேட்டு. இப்போ நீங்கள் வந்து எப்படி சார் ஒரு சர்டிஃபிகேட் எப்படி சார் கொடுக்குறீங்க? அந்த ஒரு குவாலிட்டி அந்த ஐஜி நீங்கள் பார்த்தா நீங்கள் சர்டிஃபிகேட் கொடுக்குறீங்க. அதே மாதிரி என் கூட அவர் நடந்த ட்ராவல் நான் சொல்கிறது அவர்கிட்ட, சார் இது மாதிரி நல்லா பண்ணார் சார், எந்த பிரச்சனையும் இல்லை, டிரான்ஸ்பரண்டான எதா இருந்தாலும் லவுட் ஸ்பீக்கரில் போட்டு பேசுகிறாருங்க, பேசுகிறதில்ல.
அதை விட என்னை நம்பி வந்தா இப்பயும் சொல்ல, நீ தப்பா கொஞ்சம் என்னை நம்பி வந்தா இறங்கி வர இறங்கி அடிப்பேன். டேரக்டா சொல்லுங்க இந்த இருக்காது. நான் உடனே ஃபோன் பண்ண கேட்பேன். உடனே முத வார்த்தை, ஏய் நீ யாருன்னு தான் கேட்பேன்.
சரி, அப்புறம் உங்க மேல ஒரு சின்ன சின்ன ஒரு விஷயம் வருது சார்.
ஆ வந்துடா.
அதுதான் உங்களுக்கு தெரியும்.
ஆ
என்னன்னா, இப்போ நீங்க உங்களை நம்பி ஒரு ப்ரொடியூசரோ டைரக்டரோ வந்து டைட்டில் ரிஜிஸ்டர் பண்ண சொன்னாங்கன்னா நீங்க எந்த டைட்டில் இருந்தாலும் கொடுத்துறீங்களாமே?
ம் ஆ ஆமாம், அதுதான் எல்லா சங்கத்துலையும் இருக்கு.
அப்போ நிறைய சங்கங்களுக்கு வந்து டைட்டில் ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க.
ஆமாம்,
அதே நேம்ல வந்தாலும் ரிஜிஸ்டர் பண்ணி கொடுப்பீங்களா?
இப்போ ஒரு மாசமாக தான் என்கிட்ட தயாரிப்பாளர் சங்கத்தில் முரளி சாரும் பாரதியார் சங்கத்தில் மட்டும் இப்போ தான் என்கிட்ட 2 மாதம் பேசியிருக்காங்க. இப்போ தான் அவங்களை கேட்டுக்கணும். இதுக்கு முன்னே எல்லாமே எங்கள் இஷ்டத்தை நாங்கள் செஞ்சோம்.
அது சார், இதுக்கு முன்னாடி பண்ண விஷயம்லாம் வந்து இப்போ வந்து அஜித் படமே ஏதாவது ஒரு விஷயம் வருதுன்னு வச்சுங்களேன்.
ம்
ஏஆர் முருகதாஸ் வந்து ரெட்டை தலைன்னு இருந்தாரு, அது வந்து இவர் பண்றாங்க.
ரஜினிகாந்த் படம் வந்தால் கூட
சரி, இல்லை இப்போ நீங்க வந்து டைட்டில் ரிஜிஸ்டர் கொடுத்துட்டீங்க.
நான் கொடுத்துட்டேன்.
ஸோ ஏற்கனவே படம் ரிலீஸ் ஆகிடும், ஏற்கனவே இல்லை இப்போ ரிலீஸ் ஆக போகுது.
ஆமாம்,
உங்க படம் ரிலீஸ் பண்ணும்போது நீங்க பிரச்சனை பண்ணுவீங்களா?
நான் பண்ண மாட்டேன். என்ன காரணம், அங்கே வந்து சென்சார் போர்டில் வந்து எந்த டைட்டிலுக்குமே அங்கீகாரம் கிடையாது.
ஓ
யார் ஃபர்ஸ்ட் இப்போ மோகன் முன்ன ஒரு படம் ஆமாம்,
இல்லை சார், நாங்கள் பண்ணிட்டோம். இப்போ நாங்கள் பண்ணிட்டோம் வச்சுக்கோங்க சார், வராங்க.
நான் போக முடியாது.
இப்போ உங்க சங்கத்தில் இவர் ஜாயின் பண்றாரு.
ஆமாம்,
ஜாயின் பண்ணும்போது நீங்க என்ன சொல்றீங்க? சார் எனக்கு டைட்டில் கொடுங்கன்றீங்க.
ஆ ஆ ஆ ஆ ஏன் செல்லாது?
நீங்க டைட்டில் ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துறீங்க. நான் வந்து ஏற்கனவே ரிஜிஸ்டர் பண்ணிட்டேன். அப்புறம் என்ன ஆகும்? ஏன்னா அப்போ உங்க சங்கத்துல இருந்து ரிஜிஸ்டர் பண்ண செல்லாது.
அங்கே எல்லா சங்கத்துலையுமே செல்லாது.
இல்ல சார், நான் என்ன கேட்குறேன்னா, ஃபர்ஸ்ட் நான் வேற சங்கத்தில் ரிஜிஸ்டர் பண்ணிட்டேன், சரிங்களா?
பண்ணிட்டீங்க. ஆ ஆமாம், நான் கொடுப்பேன், நான் கொடுப்பேன்.
இப்போ புதுசா ஒருத்தர் வராரு, வந்து எனக்கு சார் இந்த டைட்டில் வேணும், நீங்க கொடுப்பீங்க. ஆனா வந்து அது செல்லாம ஆயிடும்.
யார் சொன்ன செல்லாதுன்னு? இவரே நீங்கள் படமே 3 வருஷம் எடுக்காமல் இருப்பீங்க.
படம் நான் எடுத்துட்டேன் சார், படம் எடுத்துட்டேன், நீ நிப்பாட்டி வச்சிருக்கேன்.
எடுத்துட்டா நாங்கள் எடுத்துட்டீங்க. எடுத்துட்டா நான் வந்து சென்சார் பண்ணிடலாம் இல்லையா?
அதுதான் சார், எல்லாம் நடந்துச்சுன்னு வச்சுங்க.
அந்த கதையெல்லாம் இல்லை. சென்சார் பண்ணிடலாம் இல்லையா?
சார் சென்சார் பண்ணல
சென்சார் பண்ணலாம். ஏன் நாங்கள் போய் பண்ணிட்டா அவங்களுக்கு கிடையாது.
சார். அப்ப நீங்க படமே எடுக்காம ரிஜிஸ்டர் பண்ண என்ன சார் அர்த்தம்?
என்ன என்னப்பா எல்லா சங்கம் சரி.
இல்ல சார், என்னன்னா நல்லா கேட்டுங்க, நான் படம் எடுத்துட்டேன், எல்லாம் நான் மீடியா லெவல்ல சொல்லிட்டேன்.
ஆ இருப்பா இருப்பா ஆ ஆ
ஆனா என்னால சென்சார் பண்ண முடியல, நான் கொஞ்சம் ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கேன். ஆனா நீங்க வந்து புதுசா ஒரு டேரக்டர் வராரு சார், டைட்டில் ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துறீங்க, அதே டைட்டில் தான்.
ஆ ஆ
நீங்க அந்த நேரம் நான் ரிலீஸ் பண்ற நேரத்தில் நீங்க கேஸ் போடுவீங்களா?
கேஸை நாங்கள் போட மாட்டோம். எங்கள் சங்கத்தில் யாருக்குமே கேஸ் போட மாட்டோம். அந்த டைட்டிலே அங்கீகாரமே கிடையாது.
ம்.
கேஸ் போடு. அந்த பையன் நீங்கள் பண்ணிட்டாலும் தம்பி மாற்றின்னு சொல்லுவோம். அதான் எங்கள் சங்கத்தில் இல்லை அவர் கேட்பார், தெளிவான வார்த்தை கேட்டார். நல்லா இப்போ சொன்னார். நிறையா சொல்கிறேன், எந்த ஒரு படத்து டைட்டிலுக்குமே சென்சார் போர்டில் அங்கீகாரம் கிடையாது. யார் ஃபர்ஸ்ட் நான் இப்போ படம் பண்ணியிருந்தேன், அதை ஏற்கனவே சொல்லி ரஜினிகாந்த் படம் ஒன்று இப்போ எடுக்க வேட்டையும் எடுக்கிறாங்களே, அந்த படத்தை வந்து என்கிட்ட ரிஜிஸ்டர் பண்ண வந்தாங்க. நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துட்டோம். அங்கேருந்து ஃபோன் பண்ணி தயாரிப்பாளர்லேருந்து தினேஷ் பையன் ஃபோன் பண்ணி, சார் வேட்டையன் படம் ரஜினி சார் நாங்கள் பண்ணியிருக்கோம் சார், அதை கொடுத்துறாங்க சொன்னான் அந்த பையன் தினேஷ். உடனே அந்த பையனை கூப்பிட்டு பார்த்தா எங்களுக்கு 3 மாதம் ஆச்சு அந்த பையன் பதிவு பண்ணி. அவன் ரஜினி சார் பண்ணி ஒரு வருஷத்துக்கு மேலே சன் பிக்சர்ஸ். உடனே தம்பி நீ மாற்றிக்கல என்ன சார்? இல்லைப்பா அது மாற்றி மாற்றி அவர் தான் பண்ண முடியும். தவிர இதுக்கு தான் கொடு அப்படின்னு கேஸு போனாலோ கோர்ட்டு போனாலோ 2 பேரும் வெளியில் வேஸ்ட்டாக பணமும் காசு வேஸ்ட்டாகும்.
டைட்டில் நல்லா கேட்டீங்க. இப்பயும் அவங்க சொன்னேன், எந்த ஒரு சங்கத்துக்கும் டைட்டில் ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு அங்கீகாரம் கிடையாது. ஒரு ஃபார்மாலிட்டி, ஒரு சப்போர்ட்டிங் தான் தவிர யார் ஃபர்ஸ்ட் படம் பண்ணி அங்கே போய் ஆன்லைனில் புக் பண்ணிட்டு சென்சார் பண்ணிட்டு வந்துட்டா அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் படமாக இருந்தால் கூட அவர் படத்தை டைட்டில் மாற்றி தான் தவிர எங்கள் சங்கம் பண்ணியாச்சுன்னா முடியாது. இப்போ தான் நாங்கள் அதுக்கு வந்து நாங்கள் பேசி இப்போ தயாரிப்பாளர் சங்கம் பாதுகாப்பு சங்கம்லாம் பேசி இப்போ நாங்கள் ஒரு ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறோம். இல்லைன்னா கொடுத்துருன்னு சொல்லுவாப்புல, இருக்குன்னா நாங்கள் இருக்குன்னு சொல்லிடுவோம்.
பேசுவாங்கன்னு தெரியாது. ஏன் பேசுனேன்னா இதுக்கப்புறம் இதனால என்ன விளைவு வந்தாலும் நான் சந்திக்க தயார். நான் எதை பத்தி கவலைப்படல. ஏன்னா எனக்கு முழு நிம்மதி என்ன தெரியுமா, என்ன முடியவே முடியாதனால அந்த படத்தை 3 நாள் ஓட்டிட்டேன். இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, பேர் வாங்கிட்டேன், என்ன
இல்லை படம் நல்லா இருக்குன்னு பேர் வாங்கிட்டார், அவ்வளோதான். அது ஓடுது ஓடலது எத்தனை எத்தனை அவ்வளோ அதெல்லாம் படம் சூப்பர் ஸ்டார் படம்லாம் ஓடாமல் இருக்குது, அதெல்லாம் அதெல்லாம் இல்லை.
வாங்கிட்டேன்.
இவரோட தகுதிக்கு சினிமாவே தெரியாமல் ஒரு ஹீரோவாகி படமும் போட்டு நீ ரிலீஸ் பண்ணி நீ உங்களுக்கு success பண்ணிருக்காருன்னா இதுதாங்க மிகப்பெரிய வெற்றி. இதுக்கு மேலே ஒன்றுமே கிடையாதுங்க. இதுதாங்க 100க்கு 100 உண்மை.
இன்னொன்னு
இப்போதான் அவர் பைஜான்னு நின்றுருக்காரு, அவ்வளோதான். இதுக்கப்புறம் அவர் ஜெயிக்கிறார் தோக்குறாரு அப்புறம் அதை ஜெயிச்சாலும் ஜெயிச்சாலும் அதனால முன்னாடி நின்று நீ சென்னையில் வச்சிருக்காரு பாருங்க. அன்றைக்கி சொன்னது மாதிரி தான் இன்னைக்கு வந்து திருச்சியிலேருந்து வந்து எந்த ஒரு சினிமான்னு தெரியாமல் இன்னைக்கு வந்து சென்னையில் வந்து இன்னைக்கு பிரஸ் மீட் செக்ஷன் வச்சு அது ஒரு நாள் ஒரு நாள் சரி, ஒரு ஷோ ஒரு நாள் சரி படத்தை ரிலீஸ் பண்ணி கொடுத்தாரு பாருங்க. அதுதான் இன்னைக்கு சினிமா ஆரம்பிச்சதுல பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய ஆள்லாம் படத்தை போட்டு படத்தை ரிலீஸ் பண்ணி செத்தே போயிருக்காங்க. எத்தனையோ உங்களுக்கு தெரியல, எத்தனையோ நடிகர்கள் செத்துருக்காங்க, எத்தனையோ ப்ரொடியூசர் செத்துருக்காங்க, எத்தனையோ டைரக்டர் இருக்கிற இடமா வந்து படம் பண்ணி ரிலீஸ் பண்ண முடியல வாழ்க்கை இழந்திருக்காங்க. அதையெல்லாம் மீறி இவர் வந்து நீ ஜெயிச்சு வந்து நிற்கிறாருன்னா இதுதாங்க சினிமாவுக்கு மிகப்பெரிய வெற்றி.
ஏன் ஒரு விஷயம் பதிவு பண்ணிக்கிறேன். ஏற்கனவே 2 பேர்த்த சொன்ன பாத்தீங்களா, அந்த 2 டேரக்டரும் இதே சாலி கிராமத்துல லட்சக்கணக்கில் என்னை ஏமாத்தி அவங்க விட்டாங்க. அதை பார்த்திருந்தவர் தாங்க இவரு. அந்த டைம்ல இவர் கூட இருந்தவர். அவருக்கு அப்ப என்ன என் கூட எப்படி பழகிருக்கணும், அந்த நான் பழகினேன், அவர் ரிட்டர்ன்ஸ் அப்படி பழகல, அதை விட்டுருவோம். அந்த மாதிரி நான் என்ன சொல்ல, ஒரே சொல்லிடுறேன் விஷயம்.
வேற ஏதாவது
நான் ஒரே வந்து நான் இந்த இதுல ஒரு இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ஒன்று சொல்ல வர்றது என்னன்னா, தயவுசெய்து புதுசா டைரக்டரா வரணும்னு ஆசைப்படுறவங்க எல்லாருமே
ஏமாத்தாதீங்க.
நல்லா நேசிச்சு ப்ரொடியூசரை காப்பாத்தி அவங்களுக்கு போட்ட பணத்தை அட்லீஸ்ட் லாபம் எடுத்து கொடுக்காட்டி பரவாயில்ல, நீங்க உங்களோட மைண்டுக்காக ப்ரொடியூசரை உருவாக்குறீங்க. ப்ரொடியூசர் வந்து எந்த டைரக்டர் உருவாக்குறது இல்ல, டைரக்டரா ப்ரொடியூசர் உருவாக்குறீங்க. இது மாதிரி செய்யணும் அப்படி செய்யணும் உருவாக்குறீங்க. அதனால அவங்களுக்கு கொஞ்சம் வாங்குற காசுக்கு விசுவாசமா இருந்து எல்லாம் அவங்களுக்கு அந்த காசுக்கு வந்து உண்மையா இருந்து அப்படியே அடுத்த, ஏன்னா அப்ப அவங்க, ஏன்னா பாவம் நிறைய பேர் சாலை கிராமத்துல பாத்தீங்கன்னா அங்க இருங்க இந்த படத்துல கிளைமேக்ஸ்ல இருக்கான்ல, அது மாதிரிதான் என்னை ஆக்க பார்த்தாங்க.
இல்லை, அடுத்தடுத்த படம் எடுக்க முடியும். ப்ரொடியூசர் நல்லா இருந்தால் அடுத்தடுத்த படம் எடுக்க முடியும்.
நான் சில வருடங்களுக்கு பிறகு அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்படின்னு போறேன்ல, அதுக்கப்புறம் நான் வெளியே வந்து எந்திரிச்சு இப்படி வந்து உட்காந்துருக்கேன் அவங்கள்ட்ட. இல்லைன்னா நானும் இந்த இங்கேயும் மிருகங்கள் வாழும் படத்துல இந்த கிளைமேக்ஸ்ல எப்படி இருந்தா அப்படிதாங்க இந்த ஆக்க பார்த்தாங்க. என்ன நான் ஆவல. இது மாதிரி எல்லாரும் ஆக முடியுமா? எல்லாம் எந்திரிச்சு வருவாங்களா? சொல்ல முடியாது. அல்ல பாவம் பாவங்க.
என்ன பாருங்க, இப்போ ஒரு ஆளை ஏமாத்தினால இப்போ இவர் ஒழுங்கா அந்த படத்தை எடுத்து பண்ணியிருந்தா டேரக்டர் இருந்தால் அந்த படம் அடுத்த ஒரு படம் பண்ணுவார்.
ஒருத்தர் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு வராங்க.
இப்போ உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க. அது மாதிரி இந்த ப்ரொடியூசர் வந்து காப்பாற்றுறது டேரக்டர் தான். அவங்க உள்ள வந்து அடுத்த டேரக்டரோட வாழ்வாதாரம் வீணாக போயிடுது. ப்ரொடியூசரோட அடுத்த படம் எடுக்க முடியாத அளவுக்கு சூழல் உருவாக்குறாரு. அந்த சினிமா நம்பி நேசிக்காம பேருக்குன்னு வராங்க பாருங்க, அவங்க தான் பின்னாடி போகிறாங்க. அந்த சினிமா நேசிச்சு வர யாருமே தோத்ததில்லை தான் நான் அடிக்க சொல்லுவேன். நான்லாம் வந்து அனுபவத்தில் தான் இன்றைக்கி கூட மோகன் கேட்டார், சினிமாவை கரைச்சி குடிச்சு தான் இன்றைக்கி நான் தான் உங்கள்கிட்ட இருந்து பேசுகிற காரணம் என்ன, எல்லாமே தெரியும். அது அரசியலாக இருந்தாலும் சரி, சினிமா இருந்தாலும் சரி, ரெவடியாக இருந்தாலும் சரி, பொதுக்காக இருந்தாலும் சரி, எல்லா பஞ்சாயத்தையும் பார்த்து வந்து தான் நீ சொல்கிற காரணம் என்ன, நான் ஏன் உடனே பேசுறேன்னா அந்த அளவுக்கு கஷ்டப்படுறாரு. ஏன்னா ஒருத்தர் ஏமாத்துற ஒரு லைஃப் இவர் ஒரு படம் இதை எடுத்து போய் ஜெயிச்சாருன்னா அடுத்த யாருக்கா ஒரு வாழ்க்கை கொடுப்பாரு, ஒரு 100 பேருக்கு வேலை கொடுப்பாரு. இப்போ தோத்து படுறது அடுத்த ஒரு பிடிச்ச நம்ம தேடணும், அடுத்த என் சங்கத்துக்கு ஒரு நல்ல வாழ் வரணும். அது ஒரு டேரக்டர், அந்த டேரக்டர் அடுத்து படம் பண்ணுவானா பண்ண மட்டும் தெரியாது. அதனால தான் அவர் என்ன சொன்னார், இவ்வளோ ஆதங்கத்தை கொட்டதுக்கு காரணம் என்னன்னா, சினிமா நேசரிங்க எல்லாருமே தெளிவாயிருங்க, என்ன மாதிரி ப்ரொடியூசர் யாரும் ஏமாத்தாதீங்கன்னு தான் சொல்றாரு. வந்திருக்க அனைத்து மீடியா நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றி.
அதாவது.